இனியவர்களே வணக்கம். தோமையார், நான் இயேசுவின் கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை இட்டு அவரது விலாவில் என் கையை இட்டாலன்றி நம்ப மாட்டேன் என்று சொன்ன வார்த்தையை வைத்து அவர் இயேசுவினுடைய உயிர்ப்பை சந்தேகித்தார் என்றும் அதை கடிந்து கொள்வதற்காக இயேசு மீண்டும் தோன்றி நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றும் சொன்னார் என்ற சிந்தனையையும் பகிர்வையும் நாம் பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். சற்று ஆழமாக யோசித்த பொழுது எனக்குள் தோன்றிய ஒரு சிந்தனை. இந்த பகுதியை நான் தோமையார் இயேசு இருவருடைய அன்புணர்வின் வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். தோமையாருக்கும் இயேசுவுக்கும் என்ன அன்புறவு? அது காதலர்களை ஒத்த மிகச்சிறந்த நண்பர்களை ஒத்த ஒரு புரிதலாக நான் பார்க்கிறேன். நண்பர்கள் ஒருவர் மற்றவருக்காக உயிரை விடவும் தயாராக இருப்பவர்கள். எனவே தான் இயேசு கிறிஸ்து சொல்வார், தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. தோமையார் இந்த நட்புணர்வை வெளிப்படுத்துகிறார். ஒரு இடத்தில் இயேசு கிறிஸ்து நாம் லாசரை பார்க்க செல்லுவோம் என்கிற பொழுது எல்லா சீடர்களும் பயப்படுகிறார்கள். நாம் அங்கே போனால் நம் மீது கல்லெறிவார்களே என்று சொல்லுகிற பொழுது தோமையார் தான் நண்பனுக்கு தோள் கொடுப்பவனாக, நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம், வாருங்கள் என்று துணிந்து முன் செல்கிறார். ஆபத்தில் உதவுபவனே நண்பன், உண்மை நண்பனை ஆபத்தில் கண்டுணரலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நட்புணர்வின் உச்சத்தை தோமையார் அந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். இந்த இடத்தில் பாருங்கள், இயேசுவின் மீது அவர் ஒரு ஊடலை வெளிப்படுத்துகிற ஒரு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்து வந்தபோது தோமையார் அவர்களோடு இல்லை என்று விவிலியம் சொல்கிறது. இனியவர்களே, மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் 10 தோழியர் உவமையில் மானிட மகன், அதாவது மணமகன் வருகிற பொழுது யார் அவரோடு இருந்தார்களோ அவர்கள் அந்த திருமண அரங்கத்திற்குள் செல்கிறார்கள் என்று 25ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தை சொல்கிறது. தயாராய் இருந்தவர்கள், ஆயத்தமாய் இருந்தவர்கள் மணமகனோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. 11வது இறைவார்த்தையில் மற்ற தோழிகள், அதாவது மணமகன் வருகிற பொழுது இல்லாத தோழிகள் வருகிற பொழுது அவர்களுக்கு கதவு திறக்கப்படவில்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்றைய நாளின் வாசகத்தை நாம் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 24வது இறைவார்த்தை சொல்கிறது, இயேசு வந்தபோது, அதாவது மணமகன் வந்தபோது தோமா அவர்களோடு இல்லை.
மணமகன் வருகிற பொழுது அவரை எதிர்கொள்ள தயாராக இல்லாத தோமையாருக்காக இயேசு இரண்டாம் முறை காட்சி தருகிறார். இனியவர்களே, ஏன் இந்த இரண்டாம் முறை? அங்கு தோழிகள் ஒதுக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு பதில் மொழி கொடுக்கப்படவில்லை. ஆனால் இங்கு தோமையார் என்ன செய்கிறார்? ஆண் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது இயேசு அவருக்கு மறுபடியும் காட்சி தருகிறார். இங்குதான் தோமையாருடைய யுக்தியை பார்க்கிறோம். இயேசுவே கதவு திறந்துவிடும் என்று சொன்னால் நட்பு ரீதியாக முரண்பட்டு போகலாம். நான் வரும்போது நீ எங்கே போன என்று கோபித்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கு தோமையார் என்ன செய்கிறார்? கணவன் மனைவிக்கிடையே அல்லது காதலர்களுக்கிடையே இருக்கிற சீண்டல்களை பயன்படுத்துகிறார். ஒரு மனைவி கணவனிடம் பேச மாட்டேன் என்று முடிவெடுக்கிறார் என்றால் பேச வைக்க வேண்டும் என்று நினைக்கிற கணவன் மனைவியை சீண்டியாவது பேச வைத்து விடுவார். ஒரு நல்ல நகைச்சுவை ஒன்று உண்டு. ஒரு மனைவி சொல்கிறார், நான் 10 எண்ணுவதற்குள் நீர் என்னிடம் பேசவில்லை என்றால் நான் மருந்து குடித்து இறந்து விடுவேன் என்று. கணவன் மிகுந்த ஆர்வத்தோடு அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மனைவி கோபமாக 1 2 3 என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறாள். கணவன் 10 வரும் வரை காத்திருக்கிறான். ஆனால் 7 சொன்ன மனைவி 8 சொல்வதற்கு பதிலாக 9 என்று சொல்கிறான். அப்பொழுது கணவன், இல்லை 7க்கு அப்புறம் 8 வரும் என்று சொல்கிறான். எனக்கு தெரியுங்க, நீங்கள் என்னை ரொம்ப லவ் பண்ணுறீங்கன்ட்டு, அதனால தான் என்கிட்ட பேசிட்டீங்க என்று சொல்லி தன் முடிவை மாற்றிக்கொள்கிறார். இதே போன்ற ஒரு சீண்டலை தான் இந்த இடத்தில் தோமா வெளிப்படுத்துகிறார். இயேசு உயிர்த்து விட்டார் என்கிற எண்ணம் தோமையாருக்கு நிச்சயமாக இருந்திருக்கும். எனவே தான் எந்த சூழ்நிலையிலும் அவர் தன்னை ஒரு அறைக்குள் அடைத்து கொள்ளவில்லை. மிகச் சுதந்திர மனிதனாக அவர் அலைந்து கொண்டிருக்கிறார். இயேசு இருக்கிற பொழுது எப்படி சுதந்திரமாக எல்லா சீடர்களும் திருத்தூதர்களும் அலைந்தார்களோ, அலைந்து திரிந்தார்களோ, போதித்தார்களோ, வெளியிடங்களுக்கு போய் வந்தார்களோ, அதுபோல தோமையாரும் வெளியிடங்களுக்கு போய் வருகிறார். தன்னுடைய வாழ்க்கை இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது கடவுள் தன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆனால் இந்த இடத்தில் இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை, அவர் மீண்டும் வர வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் அவரை நம்பவில்லை, அவருடைய காயங்களில் என்னுடைய விரலையும் கைகளையும் விட வேண்டும் என்று சொல்லி இயேசுவை சீண்டி மறுபடியும் இயேசுவை வர வைக்கிறார். இது தோமையார் வென்ற ஒரு நிகழ்வு அல்ல, மாறாக இயேசு தன்னுடைய பதிலன்பை காட்டிய ஒரு நிகழ்வு. 10 தோழியரில் அறிவிலிகளுக்கு கதவை திறக்காத இயேசு கிறிஸ்து இங்கு கதவு திறக்கவில்லை, மாறாக தோமையாரை தேடி கதவை திறக்காமலே உள்வருகிறார். இனியவர்களே, இதைத்தான் நான் தோமாவுக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கிற நட்புணர்வின், காதல் உணர்வின், அன்புறவின் உச்சமாக பார்க்கிறேன். இது நம்பிக்கையின்மைக்கான பகுதி அல்ல, மாறாக நம்பிக்கையின் உச்சத்தை, நட்பின் உச்சத்தை, அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிற பகுதி. நன்றி.